Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல Parkinson's Disease உள்ளவங்களுக்கு என்னென்ன தொந்தரவுகள் இருக்கும்னு சொன்னேன். இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்றேன். இவங்க இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு தொந்தரவு இருந்தா தயவு செய்து ஒரு நியூராலஜிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போங்க. இதுக்கு வந்து வைத்திய முறைகள் இருக்கு. நம்ம அலோபதியில மெடிகேஷன்ஸ் இருக்கு. இதுவும் சுகர் பிபிக்கு மாதிரி லைஃப் லாங் எடுத்துக்க வேண்டிய மெடிகேஷன்ஸ் இருக்கு. இந்த மெடிகேஷன்ஸ் கொடுத்தா என்ன ஆகும்? மெடிகேஷன்ஸ் கொடுத்தா இவங்களோட இந்த ஸ்லோனஸ் இம்ப்ரூவ் ஆகும், இவங்க நட பெட்டர் ஆகும், இவங்க ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும். இவங்களோட நடுக்கத்துக்கு மருந்து கொடுத்தாக்க நடுக்கங்கள் குறையும். இவங்க ஒரு ஷேவ் பண்ணிக்கிறதுலாம் ஈஸியாகும். ஒரு ஆம்பளையா இருந்தால் ஒரு ஷேவ் பண்ணிக்கிறது கூட முடியாது, கை நடுங்கிட்டே இருந்தால் மூஞ்சி கட் பண்ணிட்டுருவாங்க. வந்து ஒரு எடுத்து ஒரு லேடியா இருந்தால் எடுத்து சர்வ் பண்றது கூட முடியாது, ஏன்னா கை நடுக்கம் வந்துருச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். ஸோ இதெல்லாம் குறையும். இந்த சோஷியல் எம்பாரஸ்மெண்ட் எல்லாம் குறையும். ஏன்னா இவங்க ஒரு வெளியில கூட போக விரும்ப மாட்டாங்க. அங்க போனாக்க ஒரு யாராவது காஃபி கொடுத்தாங்கன்னா ஆத்தி குடிக்கிறச்சு நடுக்கம் இருந்தா அங்க கேட்பாங்க, என்ன உங்க கை இப்படி நடுங்கிறது, நீங்க காமிச்சிக்க கூடாதான்னு. ஸோ இது வந்து ரொம்ப டிமாரலைஸ் ஆயிடும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதே மாதிரி தூக்கத்துல கஷ்டம் இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து கொடுக்கலாம். யூரின் மோஷன் போறதுல கஷ்டம் இருந்தாலும் கொடுக்கலாம். இது எல்லாத்தோட அவங்களுக்கு பிசியோதெரப்பி எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கூட இருக்கிறவங்களும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வியாதினால வருது, இந்த மாதிரி வயசானவங்களுக்கு இந்த மாதிரி வியாதி வரும், இது நிறைய பேருக்கு இருக்கு, இது வந்து பாதுகாக்கணும், இவங்களுக்கு வந்து ஜாகிரதையா இருக்கணும், இவங்க விழாம பாதுகாக்கணும், நடக்கிற வழியில எதுவும் இருக்கக்கூடாது, இந்த டோர் மேட்டு ஃப்ளோர் மேட்டு அதெல்லாம் இருந்தால் தடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும், அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஜாகிரதையா வைக்கணும். பாத்ரூம்ல வந்து ஒரு ஆன்டி ஸ்கிட் மேட் போட்டுக்கலாம், கிராப் பார்ஸ் வச்சுக்கலாம், மாத்திரை மருந்தோட இந்த மாதிரி முறைகளும் சேர்ந்து பிளஸ் பிசியோதெரப்பி இதெல்லாம் கொடுத்தா இவங்க வாழ்வு வந்து பெட்டரா இருக்கும். பார்த்துக்கிறவங்களுக்கும் அவங்க கஷ்டங்கள் குறையும். இவங்களை வந்து அதே மாதிரி ஒரு அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியும். நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி என்ன தொந்தரவு இருக்கும், எப்படி இருக்கும், இதுக்கு வைத்தியம் பண்றதுன்னு, இது ஏன் வருது அப்படின்னாக்க, இது மூளையில இருக்கிற ஒரு ஒரு செல்கள் செத்து போகிறதுனால வருது. அதுங்களோட கெமிக்கல் சிக்ரீஷன்லாம் குறைஞ்சி போய் அந்த செல்கள் எல்லாம் போயிடுறது, அதனால இது வருது. அந்த செல்ல வர கெமிக்கலை நம்ம ரீப்ளேஸ் பண்ணதான் நம்ம மருந்துகள் கொடுக்குறோம். இது வந்து இந்த வேற வேற வெரைட்டிஸ் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதாவது எம்ஆர்ஐ, வேற பெட் ஸ்கேன் இருக்கு, டோபா ஸ்கேன் இருக்கு, இந்த மாதிரி எடுத்து பார்த்தா இது எந்த வெரைட்டி ஆஃப் பார்க்கின்சன் அப்படிங்கிறது தெரியும். அது ஏற்ற மாதிரி மருந்து கொடுத்துக்கலாம். இது எனக்கு வருமா, எங்க அப்பாவுக்கு இருந்தது எனக்கு வருமானா கொஞ்சம் வரத்துக்கு சான்ஸ் ஜாஸ்தி உண்டு. நம்மளும் அதுக்கு ஜாகிரதையா வச்சுக்கணும். இது என்ன, எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம்னாக்க, நம்ம ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ஆக்டிவாக இருக்கணும். ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். Not just walking, other movements of the body, flexibility exercise எல்லாம் பண்ணணும். ஏன்னா ஃப்ளெக்சிபிலிட்டிலாம் அஃபெக்ட் ஆகும் பார்க்கின்சனில். நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு நம்மளை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும். நம்ம மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கணும். நம்ம 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தால் கூட it helps us to make our selves better. அது ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்மளுக்கு 60 வயசு மேலே ஆயிடுச்சு, இனிமேல் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், அப்படி இல்லை. நம்ம 4 பேரோட பேசிட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம மனசும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் வந்து ஹெல்ப் பண்ணணும் எல்லா டிசீஸையும் ஓவர் கம் பண்றதுக்கு. இப்போ பார்க்கின்சன்ஸ் டிசீஸை பற்றி பேசிட்டு இருக்கோம். இதனால வர கஷ்டங்கள் என்னன்னு சொல்லியிருக்கேன், வைத்திய முறைகள் பற்றியும் பேசியிருக்கேன். இது கூட பார்த்துக்கிறவங்க இதை புரிஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாக்க பேஷண்ட்டோட லைஃபும் பார்த்துக்கிறவங்க லைஃபும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது புரிஞ்சுட்டு பண்ணிக்க வேண்டியது நல்லது. சொசைட்டியில் இருக்கவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுட்டு சப்போர்ட் பண்ணணும்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.